வணக்கம் நண்பர்களே, சுகமே சொல்க. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து இந்த கார்ட்ஸை பற்றி சொல்லியிருந்தேன். அவநம்பிக்கை, வெற்றியின் மீது சந்தேகம், ஒரு செயல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தோல்வி பற்றின பயம், ஆரம்பிக்கவே யோசிக்கிறீங்களா அப்படின்னா உங்களுக்கு தேவையான மருந்து கார்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அது சரியான மருந்து வந்து இந்த லார்ஜ்னு சொல்லக்கூடிய மருந்து தான் சரியான மருந்து சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னது கரெக்டு தான், நம்ம அதை வந்து அக்செப்ட் பண்ணி ஆகணும். இந்த கார்ஸும் அவநம்பிக்கை தான், லார்ச்சும் அவநம்பிக்கை தான். இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசங்கள் அப்படின்னா, ஒரு நூலிலை வித்தியாசங்கள் இருக்கு. இந்த கார்ஸ் அப்படின்றது வந்து திறமையே இல்லை, எனக்கு எந்த நாலேஜுமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த நாலேஜை கெயின் பண்ணாமலே தட்டி கழிக்கக்கூடியவங்களுக்கு வந்து கார்ஸ் அவநம்பிக்கை. எல்லா திறமையும் இருக்கு, ஆனா ஆரம்பிக்க யோசிக்கிறாரு. எல்லா திறமையும் இருக்கு, ஆனா அடுத்த ஸ்டெப்புக்கு போக மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த லார்ஜ். இது இது ஒரு சுவாரஸ்யம் என்ன தெரியுங்களா? லார்ஜ் மனிதர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தனக்குள்ள எல்லா திறமையும் இருக்கும், மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, மற்றவங்களை அப்படியே ஏணி மாதிரி ஏற்றி விட்டே போயிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்க ஏற மாட்டாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இங்கே பிரச்சனையே தான். அவர் எல்லாருக்கும் சொல்லி தருவாரு, எல்லாரையும் முன்னேற்றுவாரு, எல்லாரும் இந்த வழியில போங்கன்னு சொல்லுவாரு, எல்லாத்தையும் பண்ணுவாரு. ஆனா இவர் போக மாட்டாரு. இதுதான் அவருடைய அவநம்பிக்கை. நான் தோத்துறணும்னு சொல்லி நினைக்கக்கூடியதா இவரு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு கிளாஸ்ல வந்து ஒரு டீச்சர் வந்து கேட்குறாங்க, ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். இவருக்கு பக்கத்துல கேட்குறாங்க. இவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அவருக்கு ஆன்சர் சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா இவரை எழுப்பி கேட்கும்போது ஆன்சர் சொல்ல மாட்டாரு. இதுதான் அவருடைய மெயின் நெகட்டிவ் பாயிண்ட், இதுதான். ஸோ லார்ஜுக்கும் கார்ஸுக்கும் இதுதான் பெரிய வித்தியாசங்கள், அதாவது சின்ன வித்தியாசங்கள். அவநம்பிக்கை, இதுவும் அவநம்பிக்கை. இவர் எந்த திறமையுமே இல்லை, அதுக்கான ஸ்டெப்பை எடுக்காம அவநம்பிக்கையோட பேசக்கூடியவர். இவருக்கு திறமைகள் இருக்கு, நாலேஜ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா முயற்சி பண்ண யோசிக்கிறாரு, தோல்வி அடைஞ்சோம்னு பயப்படுறாரு அப்படின்னா அதுக்கு லார்ஜ்ன்ற மருந்து தான் சரியான மருந்தா இருக்கும். அவங்க சொன்னது சரிதான். ஓகே, ரெண்டுமே அவநம்பிக்கை தான். அவநம்பிக்கையிலே சில வித்தியாசங்கள் உள்ளது, பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.